ஹலோ யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆரோக்கிய வணக்கங்களுடன் சங்கீதா. இன்னைக்கு நம்ம யோகம் சேனல்ல உடம்பு முக்கியம் பாஸ் பகுதியில் என்ன சூப்பரான ஒரு ஹெல்த் டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும், யாருக்கு தான் நம்ம அதாவது க்ளோயிங்காக காட்சியளிக்கணும், யங்காக காட்சியளிக்கணுங்கிற ஃபீலிங் இருக்காது சொல்லுங்கள்? நம்ம அழகாக தெரியணும் அப்படிங்கிற ஃபீல் எல்லாருக்குமே இருக்கும் இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சில ஹெல்த் டிப், அதாவது சில பியூட்டி டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறது, இந்த பியூட்டியாக இருக்கிறதுக்காக சில புக்ஸு, சில சேனல்ஸு, இல்லை யாராவது நம்மளோட கசினோ நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோ ஏன் நான் இப்படி பண்ணேன், ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ ஆயிடுச்சு, பாடிலாம் ரொம்ப க்ளோயாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அதை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நம்மள சில பேர் நினைப்போம் இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த பழம் சாப்பிடு, இந்த கீரை சாப்பிடு, கண்டிப்பாக நல்லா க்ளோயிங் ஆகலாம், அந்த மாதிரி யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டு ஃபாலோ பண்ணி நம்ம க்ளோயிங்காக காட்டிக்கணும் அப்படிங்கிற ஃபீல் நிறைய பேருக்கு கண்டிப்பாக இருக்கும்னு தான் சொல்லணும். நீங்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுத்துக்கவே வேண்டாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த நீரை குடிச்சிங்க அப்படின்னாவே உடலில் எந்த நோய்களும் சேராமையும், எந்த நோய்களுக்கு அதாவது ஆல்ரெடி ஏதாவது நோய்கள் இருந்தால் கூட அதுக்கு ஒரு மருந்தாகவும் நம்மளோட ஃபுல் பாடியையும் சூப்பராக க்ளோவாக அழகாக மாற்றுறதுக்கான ஒரு நீர் பற்றி தான் இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. அதாவது பேசிக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடலில் சூடு ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னாவே வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கோளாறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் சொல்ல போகிற இந்த நீரை நீங்கள் குடிக்கிறனால உடம்புக்கு ரொம்ப நல்ல கூலிங்காகவும் இருக்கும். இந்த கூலிங் தன்மை என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட உடலை வந்து மினுமினுப்பாகவும் பளபளப்பாகவும் ஆக்கிறதுக்கு ரொம்பவே உதவுது. போதுங்க, ரொம்ப ட்விஸ்ட் வைக்காதீங்க, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் கேட்குற அவசரம் எனக்கும் புரியுது. அது என்ன அப்படின்னா பதிமுகம் தான். என்ன பேரே புதுசாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? பதிமுகம் நீர், அதாவது கேரளாவில் இது மோஸ்ட்லி ஃபேமஸாக இருக்குது. அதாவது கேரளாவில் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி உப்பு தண்ணி, நல்ல தண்ணி, ஆர்ஓ வாட்டர் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. மோஸ்ட்லி நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்னாவே ஒரு பிங்க் கலரில் ஒரு தண்ணி கொடுப்பாங்க. யாராவது உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஒன்று கேட்டு பாருங்கள், இல்லை போனால் கூட உங்களுக்கு தெரியும். இது வந்து இந்த பதிமுகம் தண்ணீர் அப்படின்னா என்ன அப்படின்னா, இது கேரளாவில் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பட்டை. இந்த பட்டையை நம்ம கொஞ்சம் ஒரு ரெண்டு பீஸ் அளவுக்கு அல்லது பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு போட்டு ஒரு டம்ளர் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னாவே அந்த தண்ணியில் போட்ட உடனே என்ன ஆகும் அப்படின்னா நல்லா டார்க் பிங்க் கலரில் வந்துடும். இந்த நீரை நம்ம காலையில் டீ குடிக்கிறோம் இல்லைங்களா, எம்டி ஸ்டொமக்கில் தானே டீ குடிக்கிறோம், அது நல்லதில்லைன்னு தெரிஞ்சுமே அதை குடிச்சிட்டு இருக்கோம். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப எக்கச்சக்கமான நன்மைகளை பண்ணுது.
என்ன அப்படின்னா, அதாவது இரத்த ஓட்டத்தை சீராக்கிறதா இருக்கட்டும், நம்மளோட ஃபேஸு, skin இது எல்லாமே ரொம்ப மினுமினுப்பாக ஷைனிங்காக வச்சுக்கிறதுக்காக இருக்கட்டும், ப்ரெஷர், சுகர், இன்னும் எக்கச்சக்கமான உடல் சம்மந்தப்பட்ட கோளாறுகளை நீக்கிறதுக்கு இந்த பதிமுக நீர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கேரளாலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மரத்துப்பட்டை முப்பது கிராம் வெறும் பத்து ரூபாய் தான். நம்ம என்ன நினைப்போம், இவ்வளோ ரேட் கம்மியாக இருக்குது, இது யூஸ் என்ன இருக்க போகுது அந்த மாதிரி நினைப்போம். கண்டிப்பாக இல்லை, விலை மலிவு, பயன் மிக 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 பெரிது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் இந்த பதிமுகம் தண்ணீரை டெய்லியும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வந்து பாருங்கள். அதாவது உச்சி முதல் பாதம் வரை நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். எந்த நோய்களும் நெருங்காம, ஆல்ரெடி ஒரு சில நோய்கள் இருந்தாலும் பறந்து ஓடுறத உங்களால் கண் கூட பார்க்க முடியும். அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா இந்த பதிமுகம் நீரை காலையில எம்டி வயிற்றுல குடிக்கலாம். அதாவது நீங்க பொடியா வாங்கிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு சிட்டிகை அளவுக்கு போட்டீங்க அப்படின்னாவே தண்ணியில போட்ட உடனே நல்லா அது நிறம் மாறிடும். கொதிக்க வச்சு நீங்க எடுத்து ஃபில்டர் பண்ணியும் குடிக்கலாம், அப்படியேவும் குடிக்கலாம். ஈவினிங்கும் அதே மாதிரியே ஒரு டைம் குடிங்க. இந்த மாதிரி இரு வேளை நீங்க குடிச்சிட்டு வரும்போது செம்ம சூப்பரான ரெமெடியா இருக்கும். கேரளாலெல்லாம் அதான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நார்மல் தண்ணி எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அங்கே இந்த தண்ணி தான், இது பொருள் வந்து பட்டை விலையும் கம்மி இல்லைங்களா. ரெண்டாவது அங்கே இருக்கிறவங்களாம் ஏன் வந்து லாங் ஹேராக நல்லா க்ளோயிங்காக சூப்பர் ஃபேராக இருக்காங்க அப்படின்னா இந்த நீர் தான் முழு முதல் காரணம். அப்புறம் அங்கே இருக்க கிளைமேட் இது எல்லாமே சேர்ந்து தான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் இந்த பதிமுகம் நீரை தவறாமல் ஃபாலோ பண்ணிட்டு உடலுக்கும் மனதுக்கும் நல்ல ஒரு அழகையும் ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்றதுல நம்ம யோகம் சேனல் ரொம்பவே பெருமைப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா இந்த பதிமுகம் நீரை நீங்க யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்கு சேஞ்சஸ் அப்படிங்கறத நீங்க ஒன் வீக்ல உணர முடியும். உணர்ந்துட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்பிக்கையா இருக்கேன். இந்த பதிமுக நீர் டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நார்மல் தண்ணி மாதிரி இருக்காம அதோட சுவையும் மனமும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனாலும் நம்ம உடலுக்கு நல்லது, அதாவது நூறு வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நீரை குடிக்கிறதுல தவறு இல்லையே. ஏன் அப்படின்னா இப்போல்லாம் எக்கச்சக்கமான நோய்களுக்கு நம்ம வந்து மருந்துகள், மாத்திரைகள், சூரணங்கள் இந்த மாதிரி எவ்வளவோ இருக்குது. எவ்வளவோ கசப்புத்தன்மை உடையதாக இருக்குது, புளிப்பு, துவர்ப்புன்னு எந்தெந்த மாதிரி சுவையில் இருக்கக்கூடியதையெல்லாம் நம்ம சாப்பிட்றோம். அப்படிங்கும்போது இந்த தண்ணி ஒரு டம்ளர் குடிக்கிறதுனால இவ்வளோ நன்மைகள் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. நீண்ட உடல் ஆரோக்கியத்தோட ரொம்ப உடல் அழகா மினுமினுப்பா நீங்களே இருக்கிறத உங்களால உணர முடியும். இந்த பதிமுக பொடி அனைத்து நாட்டு மருந்து கடைகள்லையுமே கிடைக்கும். நீங்க கேட்டு வாங்கி கண்டிப்பா யூஸ் பண்ணி மாற்றத்தை பாருங்க.
இப்போ நம்ம என்ன ஒரு முத்திரை பார்க்க போறோம் அப்படின்னா ஹஸ்த முத்திரை தான் பார்க்க போறோம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டீடாக்சிஃபிகேஷன், அதாவது நச்சுக்களை நீக்கக்கூடிய ஒரு முத்திரை தான் பார்க்க போறோம். இந்த முத்திரையை நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா நம்மளோட மோதிர விரலை மடக்கிட்டு அந்த மோதிர விரலுக்கு பேக் சைடு நம்மளோட கட்டை விரலை நுழைச்சுக்கணும். இந்த மாதிரி போஸ்டர்ல மற்ற மூன்று விரல்களுமே ஸ்டாண்டிங்ல இருக்கணும். மோதிர விரலை மடக்கிட்டு கட்டை விரலை பேக் சைடு நுழைச்சிட்டு இந்த மாதிரி பொசிஷன்ல நம்மளோட உள்ளங்கை கால்கள் மேல வானத்தை நோக்கி இருக்கணும். ஆஸ் யூஷுவல் நம்மளோட முதுகு தண்டு நேரா இருக்கணும். உடம்பும் மனசும் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும். டெய்லியும் டென் மினிட்ஸ்ல இருந்து ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் முத்திரை எடுக்கலாம். எந்த முத்திரைகளாலையும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. மினிமம் நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் எடுத்தீங்கன்னா கூட ஓகே தான். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்க. உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கிறதுக்கு இந்த முத்திரை ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கும். தினமும் வளம் பெற வர்ம புள்ளி பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு என்ன வர்ம புள்ளி பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது நம்மளோட ஃபேஸு, நம்மளோட ஸ்கின்னை ரொம்ப அழகா மினுமினுப்பா க்ளோயிங்கா இருக்கணுங்கிறதுல எல்லாருக்குமே ரொம்ப ஆசை இருக்கும் இல்லைங்களா? அந்த ஸ்கின்னை நம்ம எப்படி க்ளோயிங்காக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தின ஒரு வர்ம புள்ளி தான் பார்க்க போறோம். இந்த வர்ம புள்ளியை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்மளோட இரண்டு கைகளோட நான்கு விரல்களையும் கோர்த்துக்கிட்டு இந்த கட்டை விரலோட நுனியை மட்டும் இப்படி நீங்க ரப் பண்ணணும். Just two to five minutes பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானது. இப்படி நீங்க ரப் பண்ணும்போது சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் ஹீட்டாக ஃபீல் ஆகுது அப்படின்னா பாதாம் ஆயில் கூட நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதனால ஒரு அதனால எந்த ஒரு தவறுமே இல்லை. ஸோ இந்த மாதிரி நீங்க வர்ம புள்ளியை எடுத்துக்கிட்டு ரொம்ப அழகா இருக்கிறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளோ நேரமா இந்த ஒரு நீரை குடிக்கிறதுனால உடம்புல ஏற்படக்கூடிய அதிசயங்கள், மாற்றங்கள் நமக்கு எவ்வளோ ஒரு அழகுக்கு அழகு சேர்க்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸும் ஃபேஸ் க்ளோயிங்காக இருக்கிறதுக்காக என்ன பண்ணலான்னு தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா எங்கேயுமே தேடி அலைய வேண்டாம் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியே சூப்பர் சூப்பரான சிம்பிளான ஹோம் ரெமெடி மாதிரி இருக்கிற டிப்ஸ் உங்களுக்கு ரெகுலராக வேணும் அப்படின்னா நம்மளோட யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரியே சூப்பரான ஒரு பதிவுல உங்களை நான் சந்திக்கிறேன். Under then shining of Sangeetha. Health tips சம்மந்தமாக நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம யோகம் சேனலில் மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.